Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில டால்ஃபினை பத்தின நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா இந்த டால்ஃபினை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த இடமா இருந்தாலும் அதுக்கு அடாப்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல இருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதால வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை தாண்டினாலும் ஓகேவா இருக்கும். அண்ட் இது வந்து ஓஷன்ஸ்ல நம்ம பார்க்கலாம், இல்ல பியூர் வாட்டர்ல நம்ம பார்க்கலாம். அண்ட் அந்த அமேசான் காடுகள் இருக்கக்கூடிய ரிவர்லாம் இருக்கும் இல்லையா, அதில் ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டர் தான், அதில் கூட இது வாழும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு மீனுக்குமே அதோடைய தனித்துவம் என்னன்னா அது இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஒரு சிலது அக்வாட்டிக்ல தான் இருக்கும், இன்னும் ஒரு சிலது மெரைன் வாட்டர் தாண்டியே வெளியே வராது. ஸோ இதெல்லாம் தாண்டி டால்ஃபினை பொறுத்த வரைக்கும் அது எங்கே வேணாலும் தன்னை அடாப்ட் பண்ணி வாழும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் டால்ஃபினை பெரும்பாலுமான கடல் பகுதிகளை எங்கே வேணால் நம்ம பார்க்கலாம். உலகத்தில் எல்லா இடங்கள்லையுமே டால்ஃபின்ஸ் இருந்தாலும் ஒரு சில டால்ஃபின்ஸை மட்டும் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது, பர்டிகுலரான ஒரு இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ அதில் ஒரு நாலு ஸ்பீஷியஸ் அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டரில் மட்டும்தான் இருக்கும், அதை தாண்டி வெளியே எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. டால்ஃபின்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளுடைய மனுஷ மூளை எப்படியோ அதே மாதிரி தான் கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கும். அந்த கம்யூனிகேஷனில் எல்லாருமே வேவ்ஸ் தானே கொண்டு போவாங்க, அதே மாதிரி அண்டர் வாட்டரில் கம்யூனிகேஷனுக்காக வேவ்ஸை கொடுக்கும். பட் இருந்தாலும் அங்கே தான் இதுக்கு ஒரு பிரச்சனையே. நாய்ஸ் பொல்யூஷன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மேஜர் ரோலாக இருக்குது. நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இப்போ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஷிப்பு மரைன்லாம் போகும்போது அதோடைய சவுண்ட் ப்ரொடக்ஷன்னாலேயே நிறைய டால்ஃபின்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய ரீப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதே கிடையாது. அண்ட் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ இதனாலேயும் டால்ஃபின் அதிகமாக பாதிக்கப்படுது. ஒரு சில டால்ஃபின்ஸ்க்கு டிசேபிலிட்டி அதிகமாகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது பர்டிகுலராக டால்ஃபினுக்குன்னு சொல்ல முடியாது, பொதுவாகவே கடல் பகுதிகளில் இது நடக்க தான் செய்யுது. இது எல்லாமே டால்ஃபினோடைய அழிவுக்கு ஒரு சில காரணமாக இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. டால்ஃபின்ல ஒரு சில வகைகள் இருக்கு இல்லையா, ரொம்ப ஃபாஸ்டான டால்ஃபின்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் பர் ஹார்ஸ் எல்லாம் போகக்கூடிய அளவில் ரொம்ப ஃபாஸ்டஸ்டான டால்ஃபின்லாம் இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு குதிச்சு ஓடும், இல்லை தண்ணிக்குள்ள நீந்துறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் பாட்டில் நோஸ் டால்ஃபின்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப ஷார்ப்பாக அதோடைய நோசஸ்லாம் இருக்கிறதுனால ஈஸியாக அதால் தண்ணிக்குள்ள நுழைஞ்சு போக முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. டால்ஃபின் மீன்கள் எல்லாம் சாப்பிடும் இல்லையா, அதோடைய பசிக்காக மீன்களை சாப்பிட்றது மொத்தமாக மீன் அப்படியே முழுங்கிடும், குட்டி குட்டி மீன்களா. ஏன்னா அது கடிச்சது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய முள் அதோடைய தொண்டையில சிக்கிருச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்றதுனால அப்படியே தான் விழுகுமா. அதுலேயும் ஃபிஷ் பேக்கிங் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை டால்ஃபின் யூஸ் பண்ணும். அது எப்படின்னா மீன்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் தன்னுடைய வாளால் ஒரு ஹிட்டு தான், அப்படியே அந்த மீன் சன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் தன்னை தாண்டி இருக்கக்கூடிய நிறைய டால்ஃபின்ஸ் எல்லாத்துக்கும் இங்கே இறை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு பபுள் ஒன்று உள்ளுக்குள்ளேயே ஜென்ரேட் பண்ணும். ஸோ அந்த பபுள் சர்ஃபேஸ் மேலே போகும்போது அதை பார்க்குற டால்ஃபின் எல்லாமே அங்கே ஃபுட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மித்த டால்ஃபின்ஸ் எல்லாத்தையுமே இங்கே வர்றதுக்கு அதை ஹெல்ப் பண்ணும். இதுதான் டால்ஃபினுடைய தரமான கம்யூனிகேஷன். ஹியூமன்ஸ், ஏப்ஸ் இதுக்கப்புறமா டால்ஃபினுக்கும் நம்மள மாதிரியே அறிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தடவை கண்ணாடி எடுத்துகிட்டு போய் அந்த டால்ஃபினுடைய முகத்தை காமிச்சிட்டிங்கன்னா அந்த டால்ஃபினே தன்னை மறக்காத அளவுக்கு அதோடைய ஃபேஸை நல்லா ரெகக்னைஸ் பண்ணி வச்சுக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன் நம்ம ஹியூமன்ஸே எவ்வளோ விளையாட்டு விளையாடுறோம் டால்ஃபினோட, ஹியூமன் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த எமோஷனை ஷேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பாட்டில் நோஸ் டால்ஃபின் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதோடைய வேரியண்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அண்ட் அதுலேயும் ஒரு சில டால்ஃபின்ஸ்லாம் தன்னுடைய பிரெயினை டேர்ன் ஆஃப் பண்ணி விட்டுருமா. ஸோ ஒரு பார்ட் ஆஃப் பிரெயின் மட்டும் டேர்ன் ஆஃப் ஆயிடும். எதுக்குன்னா அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்மளாம் வண்டி ஓட்டும் போது திடீர்னு ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருப்போம், பட் இருந்தாலும் டெஸ்டினேஷனுக்கு போய் சரியாக சேர்ந்துரும்ல. அதே மாதிரி டால்ஃபினும் ஒரு பிரெயினை வந்து அப்படியே ஆக்டிவ் இல்லாமல் வச்சிரும். ஆனால் அது கூட்டத்தோட தான் எப்போவுமே ஸ்டிக்காக இருக்கும். அது பாட்டுக்கு ஏதோ ஒரு சிந்தனையில ஓடிக்கிட்டு இருக்கும். என்ன காரணம்னா கூட்டத்தை விட்டு ஒன்று கூட பிரியாது. இந்த ஷார்க்கு இல்லை பெரிய பெரிய மீனெல்லாம் அதை வேட்டையாட வரும்போது அதை தன்னை தற்காத்துக்கணும் அப்படின்னா அது கூட்டத்தோட தான் இருந்தாகணும். மீனை பிடிக்கிறதுக்காக வலை போடுறாங்கல்ல, அதில் ஒரு சில ஷார்ப்பான வலைகள் யூஸ் பண்ணுறதுனாலையும் டால்ஃபின் நிறையா ஹர்ட் ஆகுது, இதனால இறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. டால்ஃபின் வந்து ஒரு அழகான க்ரீச்சர். அது எல்லா குழந்தைகளுக்குமே சரி பெரியவங்களுக்கும் சரி பார்க்கும்போது அவ்வளோ ஃபன்னு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு க்ரீச்சர். அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிய வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை அழிவிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னா நாம் ரொம்ப ரொம்ப ஓஷனை தூய்மையாக வச்சுக்கணும். அது கொஞ்சம் கஷ்டம் தான். பிளாஸ்டிக் யூசேஜ்லாம் கம்மி பண்ண சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. பட் எனிவேஸ் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக இன்னும் ரேர் ஸ்பீஷஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்மளால் காப்பாற்ற முடியும். எனிவேஸ் இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.